வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து என்ன முக்கியமான ஒரு தகவல் பார்க்குறோம் அப்படின்னா, இந்த தீவிரவாதத்துக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து இந்தியா பண்ணியிருக்காங்க. operation Sindoor April இருபத்தி ரெண்டாம் தேதி பெகல்காமில் இருபத்தி ஆறு பெண்களோட ஹஸ்பண்ட் இந்த கொல்றாங்க தீவிரவாத அட்டாக்கில். எப்படி தீவிரவாதிகள் கொல்றாங்கன்னா, உன்னோட பேர் என்ன, நீ எந்த மதத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி கேட்டு ஒவ்வொருத்தராக கொல்றாங்க. இதில் ஒரு பொண்ணு வந்து என்னோடய வீட்டுக்காரரை, அதாவது ஹஸ்பண்டை வந்து கொன்னுட்டா நீ என்னையும் கொன்னுரு அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப, நீ மோடிக்கிட்ட போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீவிரவாதிகள் தப்பிச்சு போயிடுறாங்க. ஸோ மிகப்பெரிய அதிர்வலை இந்தியா முழுக்க ஏற்பட்டுச்சு. பாகிஸ்தானை இனியும் சும்மா விடக்கூடாது அப்படிங்கிற இதில் வந்து ஒட்டுமொத்த இந்திய மக்களும் இறங்கிட்டாங்க களத்தில். ஸோ இது வந்து இந்திய அரசாங்கம் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்திய மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு, பாகிஸ்தானோட டெரர் கேம்ப் எல்லாம் அடித்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரியான டைமிங்கை வந்து இந்தியாவினுடைய முப்படைகளையும் தளபதியை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. மோடி அவர்கள் வந்து நம்மளுடைய இராணுவத்துக்கு முழு சுதந்திரம் கொடுத்துட்டார். இந்த ஆப்ரேஷன் சிந்தூருங்கிற பேரை வந்து மோடி அவர்கள் தான் சூஸ் பண்ணார் அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம் ஏன்னா, இருபத்தி ஆறு கணவன்மார்களை இழந்த பெண்கள் வந்து அந்த நம்ம வந்து கல்யாணம் பண்ணவங்க வந்து குங்குமம் வைப்பாங்க. நார்த் இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா செந்தூரம் அப்படிம்பாங்க. ஸோ அந்த சென்டிமெண்ட்டை வச்சு தான் ஆப்ரேஷன் செந்தூருங்கிற இந்த ஆப்ரேஷன் நேமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த அட்டாக்கை பற்றி பார்த்தோம் அப்படின்னா மிக மிக ஒரு துல்லியமான அட்டாக் அப்படின்னு சொல்லலாம். ஆக்கிரமிப்பு காஷ்மீரில், பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் வந்து அஞ்சு இடமும், இதில் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே வந்து நாலு இடங்களும் மிகவும் வந்து ஒரு துல்லிய தாக்குதல். எல்லா ஒரு டெரர் கேம்பு, முக்கியமான ரெண்டு லீடர்ஸ், அதாவது டெரரிஸ்ட் குரூப் லீடர் ரெண்டு பேர். அது மட்டும் இல்லாமல் ஜெய்ஷே முகமது இயக்கத்தின் தலைவராக இருந்த மசூத் அன்சாரோட ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒரு பத்து பேர். ஒரு சிறப்பான ஒரு தாக்குதல். இதில் வந்து இதில் வந்து இதில் முக்கியமான வந்து பார்த்திங்கன்னா பகவல்பூர் அப்படின்னு சொல்கிறது கிட்டத்தட்ட இஸ்லாமாபாத் சிட்டிக்குள்ளே இருக்குது. பின்னாடி வந்து மசூதி இருக்குது, பக்கத்தில் காலேஜ் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது, நடுவில் வந்து இந்த இந்த கேம்ப் இருக்குது. கரெக்டாக அந்த மிசைல் போயிட்டு அந்த கேம்பை அடித்து உடச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முசபராபாத்து, குல்பூர், சாக் அம்ரு, முர்கிதி, கோட்லி, பிம்பர், சியோல்கெட், அதோடு சேர்த்து பகவல்பூர். மிக அற்புதமான ஒரு அட்டாக். பாகிஸ்தான் வந்து கனவுலையும் எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க இவ்வளோ பெரிய ஒரு அட்டாக் வந்து இந்தியா பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்தியா வந்து இதோட விடலை. இந்தியா கிட்ட வந்து நாற்பத்தி ரெண்டு டார்கெட்ஸ் இருக்குது இந்த தீவிரவாத குழுக்களுக்கான டார்கெட்டு. இதை வந்து ரிட்டாலியேட் பண்ணாங்க. இந்தியாவோட தாக்குதலுக்கு எதிர் தாக்குதல் வந்து பாகிஸ்தான் பண்ணினுச்சு அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு இலக்குகள் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடக்கும். இந்தியா எதற்குமே தயாராக இருக்குது. அவங்க போயிட்டு நியூக்ளியர் வெப்பனை வந்து கராச்சி துறைமுகத்தில் வச்சுருக்காங்களாம். துருக்கியோட போர்க்கப்பலை வந்து கராச்சி துறைமுகத்தில் நிற்கிது. இந்தியா எல்லாத்துக்குமே தயாராக தான் இந்த தாக்குதல் வந்து ஏற்பட நடத்தியிருக்காங்க. இந்திய மக்களுமே வந்து பாகிஸ்தானுடைய தாக்குதலுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. தாராளமாக ரெட்டியல் ரெட்டால் ரெட்டாலியேட் பண்ணு தம்பி, உன்னை இதோட முடிச்சு விட்டுறோம் அப்படிங்கிற லெவலில் தான் இருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய போர் விமானங்கள் வந்து பாகிஸ்தானுக்குள்ளே போகலை. இந்தியாவினுடைய பார்டரில் இருந்து தான் மிசைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் இல்லாமல் மூன்று ட்ரோன்ஸு இந்தியாவினுடைய சொந்த தயாரிப்பு, இண்டிஜினியஸ் இது ப்ரொடக்ஷன் சொல்கிறாங்க. காமிகாசு ட்ரெயின் அப்படின்னு சொல்கிற ட்ரோன் அப்படின்னு சொல்கிறது இது வந்து இந்த பகல் போரில் வந்து போய் அட்டாக் பண்ணியிருக்குது. இது வந்து ட்ரோன் எப்படின்னா இது அந்த இது வந்து ஆப்ரேட் பண்ணுறது இந்தியாவுடைய ஆர்மி வந்து இந்தியாவுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு தான் அதை ஆப்ரேட் பண்ணுவாங்க. கரெக்டாக டார்கெட்டை போயிட்டு ஃபிக்ஸ் பண்ண பிறகு எல்லாமே ஓகே அப்படின்னு தெரிஞ்ச பிறகு இந்த ட்ரோன் வந்து அது சூசைடு ட்ரோன் அப்படின்னு சொல்கிறாங்க. குட்டுகை எடுத்துகிட்டு போயிட்டு டேரெக்டாக அடிக்கும். இது வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டு மெத்தட் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு மிசைலை லான்ச் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஹண்ட்ரட் மில்லியனுக்கு மேலே வந்து செலவாகுமா. இந்த ட்ரோன் வந்து ரொம்ப சீப் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இதை கம்பேர் பண்ணிங்கன்னா நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்ச் மேடு ஹேமர்ஸ் பாம்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து எப்படின்னா இந்த பதுங்கு குழிகளை எல்லாம் தாக்கி அழிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அண்டர் கிரவுண்டில் இருந்தாலும் ஓட்டையை போட்டுக்கிட்டு போயிட்டு உள்ளே வெடிக்கும். அப்படியே கொண்ட பவர் கொண்ட ஹேமர் பாம்ஸு. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று வந்து இந்த ஸ்டோம் ஸ்டோம் ஸ்டேடோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது வந்து எப்படி வந்து ஒரு புயல் வீசுனா எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஒரு ஸ்டோம் ஸ்டேடோ அப்படிங்கிற அந்த ஆயுதமும் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. அது வந்து ஸ்டெல்த், அதாவது கட்டிங் எட்ஜ் டெக்னாலஜியோட இல்லது. எந்த ஒரு ரேடார்லையும் வந்து ஈஸியாக சிக்காமல் ஒன்ஸ் லான்ச் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து தரை மட்டத்துலேருந்து எவ்வளோ உயரத்தில் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ, இப்போ ஒரு பத்து மீட்டர் உயரம்னா அதே உயரத்தில் போவோம். இடையில வந்து ஏதாச்சும் அப்ஸ்ட்ரக்ஷன், பில்டிங் இல்லை எதுவும் மலைப்பகுதிகள் இது மாதிரி இருந்துச்சுன்னா மலை மேலே ஏறி திருப்பி அந்த திருப்பி அந்த பத்து கிலோமீட்டர் இல்லை எவ்வளோ, அதாவது என்ன ரேஞ்சில் வந்து ரேடாரில் சிக்காமல் இருக்கிறதுக்கு அதை ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அதை வந்து கரெக்டாக அந்த அந்த இதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி போய் அடிக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் ரெண்டு விஷயங்கள் வந்து இதில் மிக சிறப்பாக அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா சைனாவோட ஹெச்கியூ நைன் அப்படின்னு சொல்கிற அந்த defence system, anti missile system அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, வானத்தில் வானத்தில் பறக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் வந்து அதாவது நம்ம மிசைலையோ இல்லை நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸோ போணுச்சு அப்படின்னா அதை வந்து ட்ராக் பண்ணி சுட்டு வீழ்த்துறது.
அந்த H Q nine missile system, anti missile system வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. நம்மளுடைய மிசைல்ஸை வந்து அவங்களால ட்ராக் பண்ணி ஷூட் டவுன் பண்ண முடியலை. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி. ஏன்னா சைனீஸ் மேடு அந்த இது வந்து ஆன்டி மிசைல் சிஸ்டத்தை பற்றி மிக கடுமையாக ரஷ்யாவோட எஸ் த்ரீ ஹண்ட்ரடுக்கு ஈக்குவலான ஒரு ஆன்டி மிசைல் சிஸ்டம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தாங்க. மிகப்பெரிய வீடியோஸ்லாம் டிக்டாக்ல அங்கே எல்லாத்துலேயும் ஏகப்பட்டது போயிட்டு இருந்துச்சு. இந்தியா மக்களும் இந்திய இராணுவமும் வந்து உண்மையிலேயே அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குமோ அப்படிங்கிற நினைக்கிறப்ப தான் இந்த மிசைல் சிஸ்டம் வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கு. அது இல்லாமல் ஜேஎஃப் செவன்டீன் எது பாகிஸ்தான் சைனா ரெண்டும் சேர்ந்து தயாரித்த ஒரு ஃபைட்டர் ஜெட் அதையும் சுட்டு வீழ்த்தியிருக்காங்க. இந்திய தரப்பில் எந்த ஒரு சேதாரமும் இல்லாமல் இந்த தாக்குதல் நடைபெ நடைபெற்றிருக்கிறது. மிகவும் ஒரு அற்புதமான செயலை வந்து நம்ம இராணுவம் வந்து செஞ்சுருக்காங்க. நம்ம மிகப்பெரிய பாராட்டுகளை தெரிவிக்கணும். மிகப்பெரிய பாராட்டுகள் குவிஞ்சிக்கிட்டு இருக்கு மக்களே. ஸோ இது இதோட முடியுமா இல்லை மேலும் தொடருமா அப்படிங்கிறது பாகிஸ்தான் கையில் இருக்குது. நாம் வெய் காத்திருந்து இதை பற்றியான அப்டேட்டுகளை உங்களுக்கு மீண்டும் வழங்குவோம். நன்றி, வணக்கம் மக்களே.